சீனாவின் அடங்காத ஆக்கிரமிப்பு வெறி. 30 இந்திய கிராமங்களின் பெயர்களை சீன மொழியில் மாற்றி அத்துமீறல். பெயரை மாற்றுவதில் எந்த பலனும் இல்லை என இந்தியா பதிலடி. உலகின் மிக பெரும் நிலப்பரப்பை வைத்துள்ள சீனா அது போதாமல் இந்திய பகுதிகளை தொடர்ந்து உரிமை கோரி அத்துமீறலில் ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அருணாச்சல பிரதேசத்தின் சில கிராமங்களின் பெயர்களை சீனா மாற்றியுள்ளது. இது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் 2 நாட்கள் பயணமாக குஜராத் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் சூரத்தில் அளித்த பேட்டியில் சீனாவால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ள அப்பகுதிகள் இந்தியாவின் ஒரு பகுதியாகவே இன்றும் உள்ளன, நாளையும் இந்தியாவின் பகுதியாகவே இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள ஜெய்சங்கர், உங்கள் வீட்டின் பெயரை நான் மாற்றினால் அந்த வீடு எனக்கு சொந்தமாகிவிடுமா என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். சீனாவில் சிவில் விவகாரத்துறை அமைச்சகம் கடந்த வாரம் வெளியிட்ட தரநிலைப்படுத்தப்பட்ட புவியியல் பெயர்களின் பட்டியலில் அருணாச்சல பிரதேசத்தின் 30 கிராம பெயர்களின் பெயர்கள் மாற்றப்பட்டு அப்பகுதி ஜங்னன் என்னும் பெயரில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சீனா வடகிழக்கு மாநில கிராமங்களின் பெயர்களை மாற்றி தங்கள் பகுதியாக உரிமை கொண்டாடுவது இது 4வது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பெயர் மாற்றம் மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக சீனா அறிவித்துள்ளது. இவ்வருட தொடக்கத்தில் இந்திய பிரதமரின் அருணாச்சல பிரதேச பயணத்திற்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து இது தொடர்பாக இந்தியா சீனாவின் அடிப்படையற்ற இவ்வுரிமை கோரல்கள் வடகிழக்கு மாநில கிராமங்கள் இந்தியாவின் பகுதிகளாகவே இருக்கும் என்ற யதார்த்தத்தை ஒருபோதும் மாற்றாது என சீனாவிற்கு தொடர்ந்து நினைவுபடுத்தி வருகிறது.